இந்த மாதிரி ஆடியன்ஸ் தனியாக ஒரு கேமரா வச்சு எடுக்கணும், சிரிக்கிறதுக்காக. ஆயாலாம் சிரிக்கவே இல்லை, மறைக்கும் போது
அம்மா தாயே, 2 கோடி பிரம்மண்ட நாயகி, அம்மா வந்தானோ மக மாறிய உந்தானை பணிந்தவர்க்கு வாழ்க்கையில் அருளை கொடுப்பான். தாயே வந்தானோ மக மாறிய உந்தானை பணிந்தவர்க்கு வாழ்க்கையில் அருளை கொடுப்பான். உன் நிந்தன புரிந்தவர்க்கு சிந்தன கரைய வைத்த ஜீவன் என் உயிரை எடுப்பான்.
இதெல்லாம் சேர்த்து போட்டுருந்தாங்க. புஸ்தகம் என்ன பண்றதுனே தெரியல.
அம்மா வானுலோகம் போட்டு சிவகாமி, அம்மா வானுலோகம் போட்டு சிவகாமி, எந்த வள்ளி தெய்வ யானை எக்கு மாமி. அம்மா வானுலோகம் போட்டு சிவகாமி, இந்த வள்ளி தெய்வ யானை எக்கு மாமி. அம்மா காணவே ஆடு மகளை வேணவே துயரகத்தை கரத்தல் சூலம் இடிப்பவள். அந்த கர்வம் கொண்ட அசுரர்களை சர்வலோகத்தான் அறிய கதற உயிர் மடிப்பவள். அம்மா கந்தனுக்கு வேல் கொடுத்த தாயே, எம்மா கந்தனுக்கு வேல் கொடுத்த தாயே, அந்த கம்பநாதி ஓரத்திலே நீயே. எம்மா கந்தனுக்கு வேல் கொடுத்த தாயே, அந்த கம்பநாதி ஓரத்திலே நீயே.
வீணா வேணா கண்டினியூ ஆகிடும்.
அம்மா கர்த்தனமானதில் எண்ணி நித்தமமான உருகி கருண வடிவம் கொண்டவள்.
சவுண்டு யாருன்னு
காளிய மகுடலில் இளிய உருவெடுத்து கரத்தல் சூலம் இழிப்பவள்.
அம்மா பாம்பால வருணம் உனக்கு, தாய பாம்பால வருணம் உனக்கு, என் பாவங்களை போக்கிடவே தனக்கு.
பாம்பாலே ஆபரணம் உனக்கு.
ஏம்மா பாம்பால வருணம் உனக்கு, என் பாவங்களை போக்கிடவே தனக்கு.
பாம்பாலே ஆபரணம் உனக்கு.
அம்மா வேம்பாக உருவெடுத்து வேதானை தானே நிறுத்தி வித்தைகள் புரிந்த அன்னையே, சென்னை உண்டை தங்கையாலே சின்னவன் அரசில் எங்கும் தட்டில் தினமும் உன்னையே.
ஐயோ பொண்ணு, ஐயோ பொண்ணு டப்பா.
ஓ ஆம்பளை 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 ஆம்பளை.
ஏன் உனக்கு சந்தேகமா?
ஏன்
ஏன் ஆம்பளை ஆம்பளைன்றிய சந்தேகமா?
நீ ஆம்பளை தானே?
ஏன் உனக்கு சந்தேகமா?
சந்தேகம் தான்.
சந்தேகமா கொல்லை பக்கம் வந்து பாரு, கொட்டாய்க்கு பின்னாடி சந்தேகத்தை தீர்த்துக்கலாம்.
எப்படி ஆம்பளையா பொம்பளையான்னு தெரியும்ன்ற.
ஏய்,
ஏய்
ஓ
கன்னி மேய்க்கும் நேரத்தில காதல் கொண்ட நதி.
ஆமா, பண்ணி மேய்க்கோ நேரத்தில் பண்ணி நான் வாயில போட்டுக்கிறேன்.
போயானா பாரு, பாடு பாடு பாடுறா.
அடி சொக்காத்தா நிக்கிறாடா. கேக்குறா? ஐயா சொக்காத்தா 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 நிக்கிறாடா. நம்ம தாத்தா பாடுறாடா. ஐயா சொக்காத்தா நிக்கிறாடா. இவன் தென்பாட்டு முத்தாராங்க, இவன் செந்தூரம் கொண்டாடுறாங்க. அடி தென்பாட்டு முத்தாராங்க.
இவரு
ஓ
நீ ஆடுனே ஆடல தெரியல, அல்லது ஏஞ்சி தான் ஆடுன்னு பாத்துக்கிறான்.
ஆமா,
உக்காந்த இடத்துல போறாரு குத்துட்டான்.
அவர் வெளிநாட்டுல பாத்துறோம்ல, பூரா ஆறத பாரத போல செல்லுலே பாத்துக்கணும்.
அவர்தான்
பேசிட்டு வரைக்கும் நான் என்ன பாத்துக்கிறேன்? கெட்டிக்கிற பாரு, செல்லு பாருன்னா செல்லு தான் பாக்குறேன். கெட்டிக்கார சூப்பரா இருக்கும் சூப்பரா இருன்னு அது பலால் இப்பயே ஆடு ஆடு ஆடிங்கிறியா.
ஏய் வணக்கம் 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 வணக்கம்.
பயம்மா வாடியே,
ஏய் வாடான்றுவேன்.
நல்ல மரியாதை இருக்குதுரா.
ஆமா வாடின்னு சொல்லுவேன், வாடான்னு சொல்லுவேன். நானு
ஓ போடினா
போடான்னு சொல்லுவேன்,
உக்காருன்னா படுத்துக்கிட்டீங்கன்னா நான் வேலையை ஆரம்பிச்சிருவேன்.
உக்காரான்னு சொல்லுவேன். ரைட்டா?
கரெக்டாக சொல்ற பத்தியா? நான் ஆம்பல் இருக்காங்களா?
ஏய் இந்த உலகத்திலே ஒரு பெண்ணை பார்த்த உடனே அந்த பெண்ணுக்கு மரியாதை மட்டும் மரியாதை கொடுக்கணும்.
ஆமாமா, புலத்துல பொண்ணை பார்த்தா மரியாதை கொடுக்கணும்.
கையை எங்க வைக்கிற? கையை கை எங்க வைக்கிற? கை எங்க வைக்கிறேன்னு கேக்குறேன்.
பச்சை எடுத்து முன்ன அள்ளி பாயில போட்டு முட்டா சத்தியமா மதுரை வந்து வச்சா அப்படியே கையை வச்சா அப்படியே எடுத்துக்கணும்.
மூஞ்ச பாரு, முகரைய பாரு, வாய பாரு, கண்ணை பாரு, நெஞ்ச பாரு.
என்ன மூஞ்ச வேலை செய்து, கண்ணை வேலை செய்து, தலையை வேலை செய்து, வேலை பண்ணு வேலை பண்ணு வேலை நடந்த போது மூஞ்சி மேலே துணி போட்டான் போது.
ஏண்டா என்னை பார்த்து இப்படி கேக்குறிய?
ஓ ஆமா,
மறுபடியும் பாரு, கையை எங்க வைக்கிறேன்?
அப்புறம் நீ மட்டும் என் மேல வைக்கலாமா?
ஏய், என் மேல கை, என் மேல கையை வைக்கிறத விட போய் உங்க அம்மா மேலவையும், உங்க சித்தி மேலவையும், உங்க பாப்பா மேலவையும், உங்க தங்கச்சி மேலவையும், உங்க ஆயா மேலவையும், என் மேல ஏன் வைக்கிற?
உனக்கு ஒரு சட்டை எனக்கு ஒரு சட்டை வச்சுக்கிறேன். ஆ என் தங்கச்சி மேல வச்சா தங்கச்சி அப்படியே பல்லு பூரா கொட்டுவான்.
எங்க விக்குது இது?
கத்தியால அடிப்பேன், கத்தியால அடிப்பேன்.
ஓ என் கொட்டையா தனிப்பா.
உனக்கே கொட்டை, உனக்கே
ஓ
ஏடா
ஏம்மா யார சொன்னாலும் சொல்லு, அவன் பாப்பா வெறும் சொல்லாத.
ஆ ஏன்?
ஒரே ஒரு பாப்பா வச்சிருந்தான், அது கட்டிவிடுவோம் கட்டிவிடுவோம் பார்த்தது பரியேறி ஓடி போச்சு.
ஆஹா ஆ ஆ அதுவும் போயிடுச்சா?
உன்னை கேட்டாங்க அந்த ஊர்ல, உன்னை கேட்டாங்களா?
அதுவும் போயிடுச்சா? போட்டோம் விடு.
ஏன் பரியாளி கூட்டு கொடுத்தான்?
ஆ
சத்து வந்து வீர வந்து மதுரை ஒரு ஜட்ஜா ஒரு நாளைக்கு ஷேவ் பண்ணா 40 ரூபா 50 ரூபா ஆக்குறான்.
ஆ ஓஹோ,
ஒரு பிளேடு 5 ரூபா கேட்குறான்.
அது
30 நாளைக்கு ஆச்சு, 35 என்ன ஆச்சு?
ஆ ஆ ஆ
என்னது நம்ம அம்மா செலவு பண்ண 300 ரூபா?
செலவு பண்ணணும்.
அதனால எப்போ தங்க கூட்டிக்குள்ள ஈத்து போடான்ட்டான்.
அதனால தான் நீ கூட்டி கொடுத்துட்ட. நல்லது, போகட்டும்.
ஆ ஆ போகிற வழி போட்டோம்.
ஏய்,
ஆ நீதான் சொல்ற.
இந்த உலகத்திலே பார்த்தால் முதல் முறையாகவே பெண்கள் பிறந்தார்கள்.
ஆமா ஆமா ஆ
ஆனா இங்க அமர்ந்திருக்கிறாங்களே இவங்களாம் தாய் குலம்.
ஆமா ஆ இவங்கெல்லாம் தாய் குளம், அந்த அளவுக்கு தான் தாமரை குளம்.
ஒரு பெண்ணை பார்த்த உடனே மரியாதை கொடுக்கணும், வணக்கம் கொடுக்கணும். ஆ ஏய், அப்படி கிடையாது, தாய்மார்கள்.
ஆ ஆ ஓ தாய் மாதிரி அந்த கண்ணா.
ஆமா, ஆனா
ஆ
இப்போ பார்த்தா ஆம்பளை கீழே தான், பொம்பளை மேலதான்.
ஓ எந்த உலகத்துல?
ஆம்பளை கீழே பொம்பளை மேல.
எப்ப ஆமா
எந்த உலகத்துல? அதெல்லாம் அந்த காலத்துல.
ஏன்
இப்பெல்லாம் ஆம்பளை தான் நாங்க மேல.
ஆம்பளை மேலையா?
ஆமா நானே சொல்றேன்.
யார் சொன்னது? எப்படி?
நீங்க ஆட்சி ஆள்றாரு யாரு?
ம்
மு.க. ஸ்டாலின் ஆள்றாரு.
ஆ
அவர் மேல உட்காந்து அரசு ஆள்றாரு.
ஆ
அந்த பஸ் ஓட்டுறான் பாரு, அந்த பஸ் சீட்டுக்கு மேல உட்காந்து ஓட்டுறான் ஆம்பளை.
ஆ ஆம்பளை.
பைக் ஓட்டுறானே, பைக்கு மேல உட்காந்து ஓட்டுறதான் ஆம்பளை.
ஆ ஆம்பளை.
இன்னைக்கு மத்தால அடிக்கிறானே, இன்னைக்கு பழம் மேல உட்காந்து அடிக்கிறதா ஆம்பளை.
ஆ ஆம்பளை.
நீ பொம்பளை தெருவில் தான் கீழே நிக்கிற.
ஏய், அப்படி கிடையாது.
எந்த விதத்துல நீ அப்ப மேல?
உன் பொண்டாட்டி ஒரு நாள் மேல படுத்தது என்ன?
ஓ
உன் பொண்டாட்டி ஒரு நாள் மேல இருந்தது என்ன?
அவன் ஆசைக்கு படுத்திருந்தான்.
அதெல்லாம் உனக்கு கேட்டாங்க.
ஏய் ஏண்டா,
இப்போ கம்முல பக்கத்து ஒரு பங்கு முண்டை கம்முருதா.
இந்த உலகத்திலே பார்த்தால் ஆண் இல்லை என்றால் பெண் இல்லை, பெண் இல்லை என்றால் ஆண் இல்லை.
அது எப்படி எப்படி
ஆணுக்கு பெண் அடிமை, பெண்ணுக்கு ஆண் அடிமை.
எந்த விதத்துல ஆம்பளை தான் பொம்பளை அடக்கா?
இந்த ஆம்பளைங்க என்னென்ன வேலை செய்யறாங்களோ, ஆம்பளைங்க என்னென்ன வேலை செய்யறாங்களோ அத்தனையும் பெண்கள் செய்வார்கள்.
எப்படி செஞ்சிருவேன்? ஏறு ஓட்டுற ஆம்பளை பெண்ணு பெண்ணு.
பூமாதேவி ஒரு பெண்ணு, ஆகாசவாணி ஒரு பெண்ணு, உன்னை பெற்றெடுத்த தாய் அவ ஒரு பொண்ணு.
ஆமா ஆமா.
ஏறு ஓட்டுற பொம்பளை, விரப்பறிக்கிற பொம்பளை, கார் ஓட்டுற பொம்பளை, டாக்டருக்கிற பொம்பளை, நர்ஸுக்கிற பொம்பளை, ஏட்டுக்கிற பொம்பளை, எஸ்ஏக்கிற பொம்பளை, போலீஸுக்கிற பொம்பளை, இந்த உலகத்துல எல்லாமே இருக்காங்க.
இருக்காங்களா? எல்லாம் பொம்பளை தான்.
ஆமா.
ஆம்பளை செய்யாத வேலை பொம்பளை செய்யுங்க.
ஆமா.
சரி, எல்லாத்துலயும் பொம்பளை தான் பெருசுன்ற, பொம்பளை தான் மேலன்ற.
ஆ. ஆமா. ஆ.
சரி, ஒண்ணு வேணாம், உனக்கு எனக்கு ஒரு சின்ன போட்டி.
ஆ. என்ன போட்டி?
அந்த ஒரு போட்டி ஜெயிச்சுட்டா இந்த பொம்பளைங்க தான் பெரிய ஆளு, பொம்பளைங்க தான் மேலன்ற.
ஆட்டு போட்டி. ஆமா.
சரி, ஜெயிச்சிருங்களா?
எப்படி? ஆ.
ஒண்ணு வேணாம்.
ஆ.
எங்கடா இது? இதே வச்சுக்க, வேற எதுவும் வேணாம். இந்த மூடாப்பு தொந்துடுறான்.
ஆ.
மூடாப்பு தொந்து இதுல ஒரு 3 கோடு போடுவேன்.
ஆ. ஆ.
3 தப்பி வச்சுக்க.
ஆ.
3 தப்பி போடுறேன்.
ஆ.
இந்த 3 தப்பில நீ பாவாடை தூக்கியோ பாவாடை ஆகு தெரியாது, சிந்தாத சரியாத அந்த மூத்த துடுப்பா பாத்து உள்ள.
ஆ.
ஆனா நாங்க ஆம்பளை, நீ தான் பெரிய ஆளு பெரிய ஆளுன்ற.
ஆமா.
இந்த வாட்டர் கார்டுல சிந்ததா செதுறாத கால் தூக்கி மூத்திர துடு பார்ப்போம்,
ஆ. ஏடா டேய்,
நீ பெரிய ஆளு. ஆனா நாங்க ஆம்பளை, நாங்க காலை கிளம்பி ட்ரௌசர் தூக்கி நிமித்து விட்டா 3 மைல் போவோம், 3 கிலோமீட்டர் போவோம்.
ஆ. ஆ.
ஒரு நாள் பாடசாலை இந்த கம்மியா மூத்திரத்தை பேச்சு வாங்குறான் பாரு.
உன்னால முடியுமா?
டேய், எத்தனை பேர் இருந்தாலும் சரி, 1000 பேர் இருந்தாலும் சரி,
ஓ, ஆனா கேள்வி உங்களுக்கெல்லாம் மூத்திரம் விடுறதுக்கு.
ஒத்தவா?
ஏன்னா பாட்டுல பார்த்தாரு பெரிய கொப்பரை கூட வந்தா தட தட அடிக்கும்.
ஆ.
நீ எந்த விதத்துல பொம்பளைங்க ஆம்பளைங்க மேல நீ அடக்க மாட்ட?
ஏடா அறிவு கட்ட நாய, 1000 பேர், 100 பேர், 100 பேர் இருந்தாலும் சரி, 1000 பேர் இருந்தாலும் சரி, லட்சம் பேர் இருந்தாலும் சரி, கோடி பேர் இருந்தாலும் சரி, யாருக்கும் தெரியாது.
எந்த விதத்துல எங்களால ஜெயிச்சிருவேன்? ஓட்ட விட்டு அப்படியே லெஃப்ட்ல விட்டவங்க மேல தொலைதரம் போடுவோம். ஆ ஆ ஆ
நாங்கள் ஒண்ணு கூட்டுருவோம்.
ஓ, எப்படியா எப்படி விடுவோங்க?
ஆமா, யாருக்குமே தெரியாது.
நீ அப்படிதான் விடுவோங்க. ஒரு போட்டியில விட்டு பார்க்கணுமே.
உள்ள போக சொல்றாரு வா, உள்ள போக சொல்றாரு வா, போ.
எல்லாத்தையும் பார்த்தாரு அவரு. ஆ சரி, அப்புறம்
ரெண்டு பேரும் கிளம்பிருக்காங்கடா.
இவங்கெல்லாம் சிரிக்கிறாங்க. ஒண்ணுல ஒண்ணு சொல்லி குத்தம் இல்ல, உள்ளங்கிற ஆத்த ஒண்ணு கிளப்பினே இருக்கிறாங்க.
ஆ,
சொல்லுமா.
வீண் வார்த்தை போகட்டும்.
ஆ அம்மா
ம். ஆ ஆ ஆ கோவிந்த போடுறேன்.
கோயிந்தா கோயிந்தா
ஏய்,
வாய மோனக்கா, நல்லா பேசுறது, நிறைய பேசலாம்.
ஆ
ஏன்னு கேட்டா இதெல்லாம் எனக்கு சொந்த தாய்நாடு.
சரி சரி சரி. ஆ ஆ தலைவன் அரி என்ற சொற்குடத்தில் தெரியாமல் கூத்தாட ஆசை நான் கொண்டு விட்டேன்.
கொண்டு விட்டேன்.
அரி என்ற சொற்குடத்தில் தெரியாமல் கூத்தாட ஆசை நான் கொண்டு விட்டேன்.
ஆமா,
எதை நான் பாடுவேன், எதை நான் ஆடுவேன், இறைவனே உனக்கு தர்மம் தானோ.
உனக்கு தர்மம் தானோ?
கரியாதி மூலமே காத்திட்ட கடவுளே கண்ணனே கார்மேக வண்ணா.
கடவுளே கார்மேக வண்ணா.
சரி என்ற சபையோர்கள் சந்தோஷம் கொண்டிட இந்த ஊர் சாமி நமக்கு துணை வருவான்.
ஆமா, துணை வருவா.
சபையை பார்த்தாயா?
பார்த்தரு.
இந்த சபை எதனால் அமர்ந்திருக்கிறது?
ஓ, மூன்று இடத்துல அமர்ந்திருக்குது.
ஆஹா.
ஆமாங்க, மூணு இடத்துல வந்து சபை.
இல்ல எங்கெங்க?
எங்க இருக்கிறியா? ஒரு மாட்டு தர சந்தில போய் பாரு, அங்கம்மா பேரு சபை கூடும்.
ஆ ஆ ஆ ஐயா ஐயா பேசாத இருங்க ஐயா.
இன்னொரு இடத்துல கோட்டை கல்ல போய் பாரு,
ஆ ஆ
கோட்டை கல்ல போய் பாரு, அங்கதான் இப்படிப்பட்ட தேவர் சபை மாரி கூடி இருக்கும்.
ஏடா ஆ
இன்னும் ஒரு இடத்துல பன்னிக்கறி அரைக்கிறதுல போய் பாரு, எனக்கு 4 கிலோ போடும், உனக்கு 4 கிலோ போடும், அங்கதான் கூட்டம் கூடும். மூணு இடத்துல கூடிக்குது.
இதெல்லாம் நான் உன்னை கேட்டேன்.
அப்ப நீ எங்க கூடுன்னு கேட்டேன்.
ஏய், ஒரு சபை இப்படி கூட வேணும் என்றால் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி இருக்கணும். ஆ
ஆமா ஐயா பாடு.
அங்க படுக்கிறாங்க.
இல்ல அவங்க இடுப்பு தான் போயா போய் ஏறி வரலாமா, கஷ்டமான வேலை.
ஆ ஆ இல்ல இல்ல வேணாம் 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 வேணாம்.
இப்போ ஆ ஆ
இப்படி சபை அமர்ந்திருக்கிறது.
ஆமா
ஆனா ஏதாவது ஒரு நிகழ்ச்சி இருக்கணும்.
ஆமாங்க.
நிகழ்ச்சி இருந்தாதான் இப்படி சபை அமரும்.
ஆ சபை அமரும்.
ஆஹா.
ஆ ஆ ஆமா ஆமா.
ஒரு திருவிழாவோ இல்லை ஒரு பாட்டு கச்சேரியோ ஒரு டிராமாவோ ஒரு நாடகமோ ஏதாவது ஒண்ணு இருந்தால்தான் இப்படி சபை கூடுவது பழக்கம்.
ஆ ஆ ஆமா ஆமா. இது போல ஒரு பொண்ணு தான் ஒரு ஆம்பளை கிட்ட வர முடியும். நியாயமா தப்பா நான் சொல்றது?
ஏடா கூடமா பேசுறான் இவன்.
ஆ ஆமாம்மா.
ஆ
கம்முனு
உங்க அக்கா தங்கச்சி வச்சிருக்கிறேன் நான் என்ன சொல்றாரு?
ஓ ஆமா, எங்க அக்கா தச்சு வச்சுருந்தா நான் இல்லைன்னு சொல்றேன். ஏம்மா வா அம்மா, ஜமுனா ஜமுனா வாங்கல போடு நீ.
ஐயா பெருமிச்சு தானே நீங்க?
ஆ ஐயா ஐயா ஐயா, கறிக்குது பாரு, நம்மளே கட்சி கூடாது.
அப்படி
ஆ
அம்மனுடைய திருவிழா தானே இது?
ஆ மதுரை விநாயகருக்கு அபிஷேக ஆராதனை செய்து
அம்மனுடைய திருவிழா அப்படியா?
மதுரை வேற.
மதுரை வீரன் திருவிழா இல்லையா?
ஆ ஆ ஆ ஆமா
ஐயன் சொல்லக்கூடிய அந்த ஐயாவுக்காக பற்புகள் எல்லாம் அபிஷேக ஆராதனை முடித்து விட்டு தேர் திருவிழா செய்து வீதி விழா காட்சி கொடுத்து இந்த இரவு அந்த ஐயாவுக்காக கண் வெடிப்பு நாடகம் இல்லையா?
முடித்து விட்டு ஆ ஆ ஆமா ஆமா. ஆ ரெண்டு இரவு நாளைக்கு இன்றைக்கும்.
இரண்டு இரவு. ஆமா, இரண்டு இரவு அந்த ஐயாவுக்காக கண் வெடிப்பு நாடகம்.
ஆ ஆ மதுரை விழா புகையை சொல்ல வேண்டும்.
ஏன்னா ஆமா, ஏன்னா வருடத்துக்கு ஒரு முறை, வருடத்துக்கு ஒரு முறை அந்த ஐயாவுக்காக
ஆ ஆ ஆமா. ஆ.